அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ராகி சேமியா செய்ய போகிறோம். நல்லா இஃப்தியாருக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த டைமில் செஞ்சு வச்சுட்டா இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு நெய் போட்டு வறுத்துக்கலாம். வானல் சூடாகிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். இன்னொரு பாதி ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து இப்போது முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்கலாம். இது போட்டுட்டேன் முந்திரி திராட்சை. இது வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆக்கி எடுத்துக்கலாம். இதை இந்த டைமில் எடுத்துடலாம். போதும். இப்போ வந்து இந்த ராகி சேமியாவும் அதிலே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் கம்மியாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் அனில் ராகி சேமியா தான் போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு கப்பு. கொஞ்சம் வறுத்து எடுத்து போட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 கிலோ 250 கிராம் இருக்கும் ராகி சேமியா. இது அரை லிட்டர் பாலுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்தீங்கன்னாக்கா போதும். கொஞ்சம் நெய் விட்டு வறுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கும் ஸ்மெல் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து 2-3 நாளாக வீடியோ போடல, உடம்பு சரியில்லாமல் ஜுரம் எனக்கு, பாப்பாவுக்கும் ஜுரம். அதனால் 2-3 நாளாக வீடியோ போடல. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காக துவா பண்ணுங்க. அவங்களாலேயும் முடியல, அதனால் எனக்கும் பாருங்கள் தொண்டை எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து இதை இறக்கிட்டு பால் வச்சிடலாம். இந்த பால் வச்சு அப்படியே இந்த சேமியா போட்டு விட்டுடலாம். நல்லா இஃப்தியாருக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். நான் ஒயிட் சுகர் தான் போட போகிறேன். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் போட்டு செய்யுங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏலக்காய் வந்து சர்க்கரையில் போட்டு பொடியாக்கி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும், போட்டுக்கோங்க.
இப்போ செஞ்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இஃப்தியாருக்கு நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ராகி சேமியா வந்து நல்லா சத்தானது. இது வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. எங்கள் குட்டி பாப்பா நல்லா சாப்பிடுவாங்க, ஜாராமா. இது வந்து கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஜவ்வரிசி போட்டு செய்யலாம், ஆனால் என் சின்ன பையனுக்கு பிடிக்காது. ஜவ்வரிசி வந்து அவர் சாப்பிட மாட்டார். நாங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிடுவோம், அவர் மட்டும் சாப்பிட மாட்டார். சேமியா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இந்த டைப்பில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே இன்னும் விட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பு. நான் சர்க்கரை போட்டுட்டேன். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ராகி சேமியா ரெடி. இதில் வந்து ஜவ்வரிசி போட்டு செய்யலாம் தான், போடல. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.